S S devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு, கடன் பிரச்சனைகள் சரியாவதற்கு இந்த நேரத்தை மட்டும் நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய காலத்துல எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் நம் கையில் இல்லாமல் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டுவதற்கே கரெக்டா போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முகூர்த்த நேரத்தை மட்டும் தவற விட்டுறாதீங்க. இப்போ வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் வரவிருக்கின்றது. இதே தேதியில்தான் மைத்ரேய முகூர்த்த நேரமும் நமக்கு வரவிருக்கிறது. கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கலியுகத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். மக்கள் அதில் சிக்கிக் கொண்டு அவதிப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அந்த காலத்திலேயே சித்தர்கள் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நமக்காக கண்டுபிடிச்சு ஓலைச்சுவடிகளில் குறிப்பா எழுதி வச்சிருக்காங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைத்தாலே போதும், கடன் தொகை படிப்படியாக சீக்கிரம் அடையும் என்பது நம்பிக்கை. இந்த ஜூன் மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வருகின்றது, என்ன செய்ய வேண்டும், அன்றைய நாள் நாம் செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் தகவல்களை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மாலை நான்கு நாற்பத்தி மூன்று மணி முதல் ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரை மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தின் மைய பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா மாலை ஐந்து இருபத்தி ஆறு முதல் ஆறு ஒன்பது இந்த இடைப்பட்ட நேரம் அதிசக்தி வாய்ந்த நேரம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனில் இருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைக்கலாம். இப்போதெல்லாம் கைபேசியின் மூலமாகவோ ஜிபே வசதி உள்ளது. நினைச்ச நேரத்துல நினைச்ச நபருக்கு நம் பணத்தை நம்மால் கொடுக்க முடியும். நீங்க யார்கிட்ட கை நீட்டி கடன் வாங்கி வந்தீங்களோ அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை இந்த குறிப்பிட்டுள்ள இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை அனுப்பிவிடுங்கள். நிச்சயமாக அந்த கடனானது கூடிய விரைவில் அடைந்துவிடும். உதாரணத்திற்கு இப்போ நீங்க நான்கு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னீங்கன்னா குறைந்தபட்சம் வெறும் நான்காயிரம் ரூபாயை நீங்கள் கடன்காரருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். அப்பொழுது இந்த நான்கு லட்சம் ரூபாய் கடன் உங்களுக்கு பெரிய சுமையை கொடுக்காது.
கடனை அடைப்பதற்கான வழியை இந்த பிரபஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் சுற்றமம். இந்த மைத்ரேய முகூர்த்த நாள்ல வைகாசி விசாக நட்சத்திரம் வந்திருப்பது இன்னும் சிறப்பு. முருகப்பெருமான் செவ்வாய்க்கு உரிய கடவுள். செவ்வாய் பகவான் தான் நமக்கு கடன் பிரச்சனையை கொடுப்பது. ஆகவே இந்த நாள்ல முருகப்பெருமானை வேண்டி செவ்வரளி பூக்களை முருகப்பெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும் என்று மனம் உருகி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று இந்த வேண்டுதலை வைத்து அந்த முருகன் கோவிலேயே அமர்ந்து ஓம் ஷம் சரவண பவா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்கள் கடன் சுமை காணாமலே போய்விடும். அந்த முருகனின் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதோட நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களும் தினமும் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம். முருகப்பெருமானின் எந்த மந்திரத்தை சொல்லி மனதார வழிபட்டாலும் முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகா என்று சொல்லுங்க, மும்மூர்த்திகளும் அடக்கம் என்பதால் முருகனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் முருகனின் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பதை கண்டிப்பாக இந்த பதிவுல தெரிந்து கொள்ளுங்க. முருகப்பெருமான் பலருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வம். முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இல்லாவிட்டாலும் திருமணம், குழந்தை, வேலை, வெற்றி, தைரியம் ஆகிய வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம். முருகப்பெருமானை அனைவரும் வழிபட்டாலும் அவருக்கு உரிய எத்தனையோ மந்திரங்களையும் பதிகங்களையும் சொல்லி வழிபட்டாலும் அவரவர் பிறந்த ராசிக்கு ஏற்ற மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் அதன் பலன் கண்டிப்பாக கூடுதலாக நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களையும் பன்னிரு திருக்கரங்களையும் உடையவர். அதனால் இவருக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரண்டு ராசிகளும் அடக்கம் என்பார்கள். அதனால்தான் ஆக இருந்தாலும் கந்தனின் திருவடிகளை பற்றி சரணடைந்தால் அவர்களுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும் என சொல்லப்பட்டிருக்கும். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் அவரவர் ராசிக்குரிய முருக மந்திரங்களை தினமும் ஆறு, பன்னிரண்டு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் தினமும் சொல்லி வந்தால் முருகப்பெருமானின் அருளும் அனைத்து நலன்களும் கிடைக்கும். வேண்டுதல்கள் எளிதில் நிறைவேறும். இந்த மந்திரங்களை நெய் விளக்கு ஏற்றி வைத்து செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் முருகன் சன்னதியில் அமர்ந்து சொல்வது சிறப்பு. சஷ்டி, கிருத்திகை, விசாகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குவது மிகவும் விசேஷம். வளர்ச்சி மற்றும் நல்ல முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் வளர்பிறையிலும், பிரச்சனைகள் துன்பங்கள் தீர வேண்டும் என்பவர்கள் தேய்பிறையில் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கலாம். தங்களின் ராசிக்குரிய மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் மனதில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நிச்சயமாக உணர முடியும்.
இந்த மந்திரங்களை சொல்லுவதற்கு நேரம் காலம் என எதுவும் கிடையாது. உங்களுக்கு எப்பொழுது எல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது எல்லாம் சொல்லலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். காலை இரவு நேரங்களிலும் பயணத்தின் போதும் நடக்கும் பொழுதும் கூட இந்த மந்திரங்களை மனதிற்குள் உச்சரித்துக் கொண்டே இருப்பது சிறப்பு. இதனால் வரும் ஆபத்துகள் துன்பங்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான முருக மந்திரங்கள் இதோ. மேஷம் ஓம் சண்முகா போற்றி. ரிஷபம் ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுனம் ஓம் முருகா போற்றி. கடகம் ஓம் குகனே போற்றி. சிம்மம் ஓம் மயில் வாகனனை போற்றி. கன்னி ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. துலாம் ஓம் குமார வேலவா போற்றி. விருச்சகம் ஓம் சேவர் கொடியானை போற்றி. தனுஷு ஓம் தண்டாயுத பாணியை போற்றி. மகரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. கும்பம் ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. மீனம் ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி. இதுதான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உரிய பன்னிரண்டு முருக மந்திரங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த பதிவின் மூலம் நம்ம வந்து வைகாசி விசாகத்தில் வரக்கூடிய மைத்ரிய முகூர்த்த நேரம் மற்றும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொண்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.